ஓம் நம சிவாய வாழ்க, திருஅண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் மாத பலன்கள் வரிசையாக நம்ம இன்றைக்கி மாசி மாதத்துடைய பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பான பலனை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாதமும். அந்த மாதிரியில் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்கு எப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையுமே நேர்மையாக செய்யக்கூடியவங்க. எதை எடுத்தாலும் எந்த விஷயத்திலும் ஒரு நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். எங்கேயுமே எந்த பிரச்சனையும் போக மாட்டாங்க. அதே போல் கலகலன்னு இருக்கக்கூடியவங்க. இது அவங்க ஏன்னா அவங்களுடைய சின்னதை பற்றி சிம்பிளாக பார்த்தீங்கன்னா தராசு எப்படி தராசு எப்படி நடுநிலைமையாக இருக்கோ அது மாதிரி நடுநிலைமையாக இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? அதே தான் பிஸ்னஸ் மைண்டு கொண்டவங்க இந்த துளாராசி அன்பர்கள். இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவங்க. சரிங்களா? ஏன்னா சுக்கிரோட அதிகம் பெற்றவங்க, அதீத ஆசைகளை கொண்டவங்க. எப்பவுமே கலகலன்னு பேசுவாங்க. பேச்சில் பார்த்தீங்கன்னா காமம் கலந்த பேச்சாக இருக்கும். சுக்கிர அதிகம் பெற்றவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு காமம் கலந்த பேச்சு, கலகலப்பான பேச்சு இதெல்லாம் கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாத கிரகச்சரிக்கை பார்த்தீங்கன்னா ராசி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் களத்தில் செவ்வாய் பகவான் சேர்ந்து நான்காம் பாவத்தில் இருக்கார். அதில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். அப்போ எடுத்த எடுப்புலேயே என்ன பண்ணுவோம், வீடு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, இடம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, லோன் பிரச்சனை உள்ளவங்க, இடத்த வச்சு லோன் வாங்கணும், வீட்டை வச்சு லோன் வாங்கணும், இல்லை லோன் வாங்கி வீடு கட்டணும், இல்லை சொந்தமாக இடம் வாங்கணும். நான் நிறையா பேர் சொல்ற சொல்கிறீங்க, சாமி நம்மலாம் வந்து சென்னையில் இருக்கேன், ஒரு வாடகை வீட்டில் இன்னமும் இருக்கேன், பூர்வீகத்துக்கு போக முடியல, பூர்வீகத்தில் இருந்த இடமும் எனக்கு தர மாட்டுறாங்க, பங்காளி சண்டை, சொத்து பத்திர பிரச்சனை, உயில் பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த யாராவது துளாராசி என்பர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அதுலேருந்து விடுபடக்கூடிய தன்மை, உங்களுக்கு சாதகமாகக்கூடிய தன்மை கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த கிரக சேர்க்கைகள் வந்து இப்போ நல்லாயிருக்கு. ஏன்னா செவ்வாய் உச்சம் இருக்கிறார். அப்போ மண்ணு மனை சார்ந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுபோல் வண்டி வாகனம் வச்சு ஓட்டுறவங்க யாராக இருந்தாலும் சரி, வண்டி வாகனத்தை வச்சு பிழைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்த மாதம் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக ஏற்படும். சரிங்களா? அதே போல் நாலாம் பாவதி நாலாம் பாவதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ தாய்வழி உறவு மூலமாக ஆதாயம், தாய்வழி தாய்வழி உறவு மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். தாய் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சரியா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஐந்தாம் பாதத்தில் சனி சூரியன் ப்ளஸ் புதன். ஏன்னா சூரியன் உங்களுக்கு லாபாதிபதி. சரிங்களா? அப்போ வந்து சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீரும். சரியா? அந்த போல் அந்த துளாராசி பார்த்தீங்கன்னா ஏழில் குரு இருக்கிறார். ஏழாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு இருக்கார். மூன்றுக்கும் மூன்றுக்கும் ஆறு கூடியவராகி உங்களுக்கு என்ன பண்ணுறார், ஏழில் இருக்கார். அப்போ வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு யாரோ ஒருவர் மூலமாக, ஒரு குரு ஸ்தானத்தில் உள்ள மூலமாக, ஒரு மதிப்புமிக்க ஒரு மூலமாக, ஒரு தலைவரோ ஒரு பஞ்சாயத்து தலைவரோ இல்லை ஏதோ ஊரில் ஒரு பெரிய மனுஷன் அவங்க மூலமாக உங்களுக்கு நல்லது செய்யப்படும், நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ வெற்றியின் பாகத்தில் குரு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும், பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனை தீரும், தொழில் ரீதியான அந்த முடக்கங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இனிமேல் அது வந்து சரியாயிரும். சரியா? அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பகவான் அருள் இருக்கனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா குரு பார்த்துட்டாவே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அப்போ உங்கள் குரு பார்வை இருக்கனால கண்டிப்பாக அனைத்து பிரச்சனையும் சரியாயிரும். நீங்கள் என்ன எண்ணமெல்லாம் ஈடக்கூடிய வாய்ப்பை பெற்று தரும். ஏன்னா குரு தான் வந்து எல்லாத்துக்குமே நிவர்த்தி ஆகக்கூடிய கிரகம். சரிங்களா? அப்போ உண்மை நிவர்த்தி ஆயிரும் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் ஆறில் சந்திரன், கண்டிப்பாக ஆறில் வந்து குரு ராகு ப்ளஸ் சந்திரன் தொடக்க ஆரம்ப காலத்திலே ராகு ப்ளஸ் சந்திரன் இருக்கிறனால வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சொல்லக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் வெளிநாடு வேலை கண்டிப்பாக செல்வீங்க. அதற்கு உண்டான விசா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை பர்மிட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும், இல்லை பண காசு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா தடையும் நீங்கள் உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, பூர்வீகத்தில் தந்தை தாய் சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது சாமி, எனக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரிலங்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிரும் இந்த மாதம். சரியா? அப்போ இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு வந்து நன்மை செல்லக்கூடிய மாதமாக இருக்கும். அதுபோல் நிறையா பேர் வந்து துளாராசி என்பவர்களுக்கு எனக்கு ஜாதகம் அனுப்பி நிறைய ஆதரவு தர்றீங்க. கண்டிப்பாக உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து தருமாறு நம்ம கேட்டுக்கிட்டு, அதே போல் எல்லாரும் ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறீங்க, அதே மாதிரி சொன்னால் செஞ்சிருப்பேன் சாமின்னு சொல்கிறீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமும் செய்யும் போதும் சரி, ஒரு தொடங்கும் போதும் சரி, புதுசாக எந்த விஷயம் தொடங்கினாலும் சரி, ஜ- திருமணம் இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வழிகாட்டி ஒரு ஜோதிடரை அணுகி அதை உங்கள் தசா தசா புத்தி நல்ல நேரம் இருக்கா, ஏன்னா தசா புத்தி தான் பேசும். இப்போ கோச்சாரங்கள் நல்லா இருக்குது, அப்போ உங்கள் நல்ல நேரம் உங்களுக்கு பிறந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதனால் அதை ம- அதனால் சரிங்களா, இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கொடுக்கிற மாதமாக இந்த மாதம் அமைது அதை பயன்படுத்திக்கங்க.